அனைவருக்கும் வணக்கம். நான் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வி முடித்த நபர்கள் சமுதாயத்தில் தன்னம்பிக்கையுடன் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்திட உத்தரவிட்டுள்ளார்கள். நாமக்கல் மாவட்டம் சார்பாக 5/7/2025 வரும் சனிக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் 3 மணி வரை மல்லசமுத்திரம் மகேந்திரா தொழில்நுட்ப கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இம்முகாமில் பள்ளிக் கல்வியில் 5ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, உயர்கல்வியில் டிப்ளமோ, ITI பட்டதாரிகள் மற்றும் பொறியியல் பட்டதாரிகளும், தையற் பயிற்சி, நர்சிங் பயிற்சி உட்பட பல்வேறு பயிற்சி பெற்றவர்களும் கலந்து கொள்ளலாம். இம்முகாமில் 150க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டு 10,000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பணிகளை வழங்க உள்ளனர். இலவசமாக நடத்தப்படும் இந்த முகாமில் வேலை வழங்குபவரும் வேலை நாடுனர்களும் www.tnprivatejobs.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்திட வேண்டும். வேலை தேடும் நமது நாமக்கல் மாவட்ட இளைஞர்கள் இந்த மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.